அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட அஷ்ரப் நகர் கிராமத்தில் சுமார் இருநூறு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுனாமி வீட்டு திட்டத்தின் கீழ் சுமார் ஐம்பது வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டன. ஆனால் இதுவரை காலமும் பத்து தொடக்கம் பதினைந்து வீடுகளில் மாத்திரமே மக்கள் குடியேறி வாழக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. ஏனைய வீடுகள் காடு மண்டி காணப்படுவதாகவும் விலங்குகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாகவும் அந்த வீடுகளில் சட்டவிரோத செயற்பாடுகள், சமூக சீர்கேடுகள் அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுத்து மக்களிடம் வீடுகளை கையளிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
வழங்கப்பட்டதிலிருந்து இதுவரையிலேயும் அநேகமான வீடுகள் பாழடைந்த நிலையிலே கிடக்கின்றது. இந்த ஏரியாவில் குரங்கு தொல்லை, யானை தொல்லை, குடுக்காரண்ட தொல்லை, திருடர்கள தொல்லை, பாம்பு தொல்லை.
உரிய அதிகாரிகள் வந்து இது இதுகளை பாருங்க. அது இந்த வீட்டுகளை சும்மா கிடக்கிற வீட்டுகளை கொடுத்துருங்க. இப்படி தொல்லையா இருக்கு, குரங்கு தொல்லை, பாம்பு தொல்லை, இப்படி இது அது இது அது இருக்கு.
பால் உளுந்து காடு ஆக்களும் இல்லை, காடு பிடிச்சி போய் கிடக்கு. பெண்ணாம எங்களை தலைக்கு வச்ச கறிக்கு காடு.